Hello new cinema நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா நடிகர் சூர்யாவை பத்தி தான். நடிகர் சூர்யா பல முன்னணி நடிகர்களோட நடிச்சிருக்கிறாரு. ஆரம்ப காலகட்டத்துல கஷ்டப்பட்டிருந்தாலும் தமிழ் சினிமாவுல இப்ப தனக்குங்கிற ஒரு ரசிகர் கூட்டத்தை அதிகமாவே வச்சிருக்கிறாருன்னு தான் சொல்லணும். நடிகர் சூர்யா இப்ப லேட்டஸ்டா நடிச்சுக்கிட்டு இருக்கிற படம் எதுன்னா கங்குவா. இந்த படத்தை யார் இயக்குனானா சிறுத்தை சிவா தான் இயக்கி இருந்தாரு. இந்த படத்துக்கு பெரிய அளவுல ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாங்க. இது ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறாங்க படக்குழு. அடுத்ததா சூர்யா யாருடைய இயக்கத்துல நடிக்க போறாருன்னா சுதா கொங்காரா அப்படிங்கிற இயக்குனரோட கை கோர்த்திருக்கிறாரு நடிகர் சூர்யா. இந்த படத்துல முக்கியமான பல பிரபலங்கள் நடிக்கிறாங்க. துல்கர் சல்மான், விஜய் வர்மா, அதித்தி சங்கர்ங்கிற பல முன்னணி நடிகர்களோட சூர்யா இந்த படத்துல நடிக்க போறாரு. இதுக்கு அப்புறம் சூர்யா யாரோட படத்துல நடிப்பாருங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாவே ரசிகர்களுக்கு இருந்துச்சு. ரசிகர்களுடைய பதில் என்னவா இருந்துச்சுன்னா வெற்றிமாறன் இயக்கத்துல சூர்யா நடிப்பாரு, வாடிவாசல் படம் தான் அடுத்த படங்கிற ஒரு தகவல் அப்டேட் வெளியில வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலையில அந்த படத்தை பத்தி எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. சோ இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான தகவல், அதாவது லேட்டஸ்டான தகவல் என்னன்னா சூர்யா அடுத்ததா bollywood இயக்குனர் ஓம் பிரகாஷோட கை கோர்க்க போறாராம். இந்த படத்துல யார் யாரெல்லாம் நடிக்க போறாங்கிற தகவல் வெளியில வந்திருக்குது. எயிட்டிஸ் காலகட்டத்துல ரொம்பவும் பிரபலமா இருந்த நடிகை ஸ்ரீதேவி, இவங்களுடைய மக janhvi kapoor தான் சூர்யாவோட இந்த படத்துல நடிக்க போறாங்களாம். இந்த படம் மகாபாரதத்தோடைய கதையை மையமா வச்சு எடுக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட பட்ஜெட்டை பத்தி சொல்லும் பொழுது அப்படியே நமக்கு தலை சுத்துற அளவுக்கு ஆயிருக்குது. இந்த படத்தோட பட்ஜெட் ஐநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்த மகாபாரத கதையை எடுக்க போறாங்களாம். இதுல ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா சூர்யாவுக்கும் janhvi kapoor, அதாவது ஸ்ரீதேவியுடைய மகளுக்கும் இருபத்தி ரெண்டு வயது வித்தியாசம் அப்படிங்கிற தகவலை இப்ப சோசியல் மீடியாவில ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிக்கிட்டு வராங்க. சோ இந்த தகவலை பத்தி என்ன நினைக்கிறீங்க? சூர்யா அடுத்தடுத்து நடிக்கிற படங்களை பத்தி அப்டேட் வந்துகிட்டு இருக்கும் பொழுது வெற்றிமாறனுடைய இயக்கத்துல நடிக்க போற வாடிவாசல் படத்தை பத்தி எந்த ஒரு அப்டேட்டுமே வராம இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கறத சூர்யாவுடைய ரசிகர்களா இருந்தீங்கன்னா நீங்க நம்மளுடைய சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.